ஹாய், ட்ரேட் பண்ணும்போது உங்களால் pressure handle பண்ண முடியலையா? இதுக்கான பார்ட் ஒன் வீடியோவில் lot size, stop loss, risk reward இதை பற்றிலாம் பேசியிருந்தோம். அதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் ஒன்று இருக்குது அப்படின்னு லாஸ்ட்டில் சொல்லியிருந்தேன். அது என்ன தெரியுமா? லாஸ்ட் மினிட்ல டிசைட் பண்ணி ட்ரேட் எடுக்கிறது. அதுதான் இருக்கிறதுலையே very worst part in trading. ஸ்டார்டிங்லேயே ட்ரேட்ஸ் எல்லாமே பிளான் பண்ணி எடுக்கும்போது நீங்கள் பேஷன்ஸோடு வெயிட் பண்ணுறதுக்கும் உங்கள் செட்டப் அரைஸ் ஆகிறதுக்கும் உங்களுக்கு அங்கே டைம் இருக்கும். எந்த பிளானுமே இல்லாமல் சும்மா எங்கேயோ என்ட்ரி எடுத்தோம், எங்கேயோ ஸ்டாப் லாஸ் வச்சோம் அண்ட் லாட் சைஸும் ப்ராப்பராக டிசைட் பண்ணாமல் ட்ரேட் போடுறீங்க அப்படின்னா ப்ரெஷர் தான் அதிகமாகும். தென் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா மிஸ்டேக் வந்து உங்களோட பிளானில் தான் இருக்குது. எப்போவுமே அர்ஜென்சியில் ட்ரேட் பண்ணக்கூடிய ஃபீல் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஸ்க்ரீனை க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ஒர்க் இருந்தால் பாருங்கள். அதுதான் உங்களோட அக்கௌண்ட் கேபிட்டலை சேவ் பண்ணி கொடுக்கும். ஆல்வேஸ் ரிமெம்பர், உங்களோட லிமிட்ஸ் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான லாட் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி அக்கௌண்ட்டை சேஃபாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரேடிங் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.